பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து துணி காய போட்டுட்டு இருக்காங்க. அப்போ உஷா வந்து கராத்தே ட்ரெஸ்லாம் போட்டுட்டு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி வந்து சிரிக்கிறாங்க. எதுக்குடி என்னை பார்த்து சிரிக்கிற, நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறப்போ அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. அப்போ துணி காய போடணுக்கா அப்படின்னு சொன்னதும் நானே காய போடுறேன் நீங்கள் வராது அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. பவானி வீட்டுக்குள்ளே வந்து கேட்குறாங்க, என்ன நீ அதுக்கு முன்னாடி துணி காய போட்டியா அப்படின்னு சொல்லி. இல்லை நீ உஷா அக்கா தான் துணி காய போடுறேன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஜெயாக்கா வந்து கோவம் வந்துடுது. அப்போ சந்திரசேகர் சொல்கிறாங்க, சரி காய போடட்டும் அப்படின்னு சொல்லி, உங்கள் மருமக தான் அந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்கிறான்னு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொல்கிறாங்க. இல்லை நானே போய் காய போட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பொன்னி வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் பொன்னி வந்து துணி காய போட்டுட்டு இருக்காங்க. அப்போ உஷா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. அப்போ பொன்னி வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிடுறாங்க. எல்லாரும் பயந்தடிச்சு ஓடுறாங்க. அப்போ ஒரு பாட்டி வந்து செக் பண்ணிட்டு உஷா வந்து கர்ப்பமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ உஷா சொல்கிறாங்க, எதுக்கு எல்லாரும் என்ன நீங்கள் இப்படி பார்க்குறீங்க, வெயிலில் ஏதோ மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சண்முகம் சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ உஷா வந்து ஷாக்காகி நிற்கிறாங்க, கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கு எபிசோடு முடியுது.